நவம்பர் பன்னிரெண்டுக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல் இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க பாருங்க, தமிழக அரசுடன் இணைந்து பணியாற்ற திட்டம், மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் செமிகண்டக்டர் துறைகளில் தமிழக அரசுடன் இணைந்து பணியாற்ற திட்டம், வணிக மாநாட்டில் ஜெர்மன் அமைச்சர் தகவல் சொல்லியிருக்காங்களா? ஸோ தென்னிந்திய வர்த்தக சபை மற்றும் ஜெர்மனியினுடைய சாக்சனி ஜெர்மனியினுடைய சாக்சனி மாநில அரசு சார்பில் தமிழ்நாடு சாக்சனி இடையிலான வணிக மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னையில் நடந்தது. எங்கே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகம் பதினோரு சதவீத பொருளாதார இலக்கை எட்டியுள்ள நிலையில கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரம் தொழில் நிறுவனங்களை ஒற்றை சாளர முறையில தமிழகத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜெர்மனியை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்க சொல்லும்போது என்ன பேசியிருக்காங்க பாருங்க, இந்தியா ஏற்கனவே உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளது, விரைவில் அது ஜெர்மனியை முந்திவிடும், இதை நாங்கள் வரவேற்கிறோம், ஏனெனில் நாங்கள் ஒன்றாக வளர விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜெர்மன் செமிகண்டக்டர் மற்றும் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் தமிழக அரசுடன் இணைந்து கவனம் செலுத்த திட்டமிட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. தென்னிந்திய வர்த்தக சபை மற்றும் ஜெர்மனியின் சாக்சனி மாநில அரசு சார்பில் தமிழ்நாடு சாக்சனி இடையிலான வணிக மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே நடந்தது? சரியா, சென்னையில் நடந்தது ஒன்று. ஓகே, அடுத்து நான் முதல்வன் திட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். கடந்த நாலு ஆண்டுகளில் மட்டும் மூணு புள்ளி மூணு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து தனியாக பார்க்கலாம். ஸோ திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக திறன் பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் இதெல்லாம் வழங்கும் போது இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிற ஒன்று, சரிங்களா? ஸோ இது மூணுமே முக்கியமானது, கீழே கமெண்ட்ல போடுங்க. தாயுமானவர் திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கு திறன் பயிற்சி கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கக்கூடிய வகையில் அரசு காப்பகத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற மாணவர்களுக்கும் அவர்களை அவர்களுடைய வேலைவாய்ப்புக்கு ஏற்றாற்போல பயிற்சி வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு ஸ்கீம் வந்து நான் முதல்வன் திட்டம், சரியா, தாயுமானவர் திட்டம், வெற்றி நிச்சயம் திட்டம், சரியா? ஸோ இது மூணும் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக எப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க, சரியா? ஜஸ்ட் உங்களுக்கு ஸ்கீம்ஸ் ரிலேட்டடானது, ஸ்கீம்ஸ் ரிலேட்டட் நம்ம தனியாக பார்ப்போம். சரி, அங்கங்கே வரும்போது இந்த ஸ்கீம்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க அப்படின்னா அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இனி டெத்தஸ்கோப் தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டயக்னோஸ் பண்ணுறதுக்கு. பட் இதை சொல்லி இதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஸோ இந்த டெத்தஸ்கோப் பற்றின ஒரு வரலாறு, சரியா? ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல பிரெஞ்சு மருத்துவர் ரனே லயனே கண்டுபிடித்த இந்த கருவிதான் பயனாளரினுடைய முதல்நிலை பரிசோதனையில் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக கோல் வச்சுக்கிறது. ஸோ இதை யார் யார் இப்போ கண்டுபிடிச்சாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல பிரெஞ்சு மருத்துவர் ரனே லயனே. அப்புறம் இந்த ஆர்டிக்கல் ரீட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி வந்து சயின்ஸ் ஏ அப்படிங்கிறது மெடிக்கல் ஃபீல்டில் எப்படி வருது அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இந்த ஆர்டிக்கல் ரீட் பண்ணும்போது எப்படி வந்து செயற்கை நுண்ணறிவு. இப்போ நமக்கு வந்து மெயின்ஸ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீட் பண்ணுங்க. அடுத்த ஒரு முக்கியமானது, உலக வங்கி அண்மையில் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக இருந்த தீவிர வறுமை குறியீடு நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல வறுமை குறியீடு எவ்வளவா இருந்திருக்கு? இருபத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று. சரியா? இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் ஐந்து புள்ளி மூணு சதவீதமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு கம்மியா இருக்கு? ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. சரியா? முன்பு இருந்ததை விட குறைந்தது அப்படிங்கிறது போதும். மொத்தமா மக்கள் அளவுல நம்ம பார்க்கும்போது எவ்வளவு பேர் வந்து வறுமையில் இருக்காங்க அப்படின்னா ஏழு புள்ளி நாலு கோடி பேர் தீவிர வறுமை கோட்டின் கீழே இருப்பதாகவும் சொல்லப்படுது. சரிங்களா? எவ்வளவு பேர் வறுமை கோட்டின் கீழே இருக்காங்க? ஏழு புள்ளி நாலு கோடி பேர் வறுமை கோட்டில் இருக்காங்க. சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ இதுல இன்னும் பாருங்க, டீட்டெயில்ஸ் இருக்கு. இந்தியா வளர்ந்து வரக்கூடிய இந்தியா வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் உள்ள பணவீக்கம், தனிநபர் வாழ்க்கை செலவினம் அதிகரிப்பு ஆகியவற்றில் கருத்தில் கொண்டு தீவிர வறுமை கோட்டை நீர் நிர்ணயிக்கும் தினசரி குறைந்தபட்ச வருமான வரம்பை ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து டாலரிலிருந்து மூணு டாலராக உலக வங்கி உயர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா? வளர்ந்து வரும் நாடுகளில் உள்ள பணவீக்கம், தனிநபர் வாழ்க்கை செலவினம் அதிகரிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இதை எவ்வளவு மூணு டாலராக வச்சிருக்காங்க. இப்போ எவ்வளவு dollar? Three dollar. Purchasing power parity அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாங்கும் திறன் சமநிலை. இந்த வாங்கும் திறன் சமநிலைப்படி இந்திய மதிப்பில் தினசரி அறுபத்தைந்துக்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர் தீவிர வறுமை கோட்டின் கீழ் இருப்பவராக வரையறுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அடிப்படையில், வாங்கும் திறன் சமநிலையின் அடிப்படையில் இந்திய மதிப்பில் தினசரி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதா நம்ம வந்து குறிப்பிடணும்னு சொல்றாங்க. சரியா? குறைந்த வருமானம் மட்டுமல்லாது உணவு, சுத்தமான நீர், தங்குமிடம், சுகாதார பாதுகாப்பு, கல்வி இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் எதுவும் அற்றோர் அனைவருமே தீவிர வறுமை கோட்டின் கீழே இருக்கிறவங்களா நம்ம வரையறுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. எதுவுமே இல்லை, அடிப்படை தேவைகள் எதுவுமே இல்லாதவங்க எல்லாத்தையும் வறுமை கோட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லணும். இப்போ இந்தியாவினுடைய மொத்த தீவிர வறுமை குறியீட்டுல உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரம் ஆகிய மூன்று மாநிலங்களையும் சேர்த்து நாற்பத்தி ஆறு சதவீதம் இருப்பதாக ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரம். ஓகே, இது தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூன்று மாநிலங்களையும் சேர்த்து நாற்பத்தி ஆறு சதவீதம் வறுமை குறியீட்டில் இருக்கிறதா சொல்றாங்க. சரியா? அடுத்து இந்த வருமான அடிப்படையிலான வறுமையை தவிர்த்து நம்ம பார்க்க அறுபத்தஞ்சு ரூபாய் ஈட்டல அப்படின்னா வறுமை குறியீட்டில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடிப்படை தேவைகள்லாம் வறுமை குறியீட்டில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வருமான அடிப்படையிலான வறுமையை தவிர இந்தியாவில் உள்ள ஒரு சதவீதம் பேர் மின் வசதி இல்லாமலும், பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் குறைந்தபட்ச குடிநீர் வசதி கூட கிடைக்காமலும், இருபத்தி ஒன்பது புள்ளி கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் வந்து சுகாதார வசதி இல்லாமலும் இருப்பதாக ஆய்வுல சொல்றாங்க. சரியா? அப்போ இங்க கல்வி ஆயுதம், கல்வியை பத்தி சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த அடிப்படை கல்வி பெறாதவர் பெறாத முப்பது புள்ளி ரெண்டு சதவீதம் பேரும், ஆரம்ப கல்வி கற்றோர் இருபத்தைந்து சதவீதம் பேரும், மேல்நிலை கல்வி கற்றோர் பத்தொன்பது புள்ளி நாலு சதவீதம் பேரும், பள்ளி கல்விக்கும் கூடுதலாக கற்றோர் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும் வறுமையால் பாதிக்கப்படுறாங்க. என்ன படிச்சிருந்தாலும் அதுவும் வறுமை கோட்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இதெல்லாம் உலக வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தரவு. நீங்க வந்து வறுமை சம்பந்தமான கண்டென்ட்டுக்கு நீங்க தாராளமாக நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, அப்போ வறுமை கல்வியை போக்க ஆரம்ப கல்வி மட்டும் படிக்கிறது போதாது அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் சொல்றாங்க. ஸோ அதை தவிர்த்து வேலைவாய்ப்புக்காக இன்னும் வருமானம் ஈட்டக்கூடிய சில ஸ்கில்ஸை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சரியா? ஸோ அடுத்து இன்னொரு விஷயம், இந்தியாவில் இதுக்காக தான் நம்ம நம்ம மத்திய மாநில அரசுகள் பல்வேறு கல்வி நலத்திட்டங்களை செயல்படுத்துது இல்லையா, அதை குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஸோ அப்படி ஒன்று தான் வந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் காலை மதிய உணவு திட்டம் கொடுக்குறோம், பெண் கல்வி ஊக்குவிக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் தராங்க, திறன் வளர்ச்சிக்கு நான் முதல்வன் திட்டம். ஸோ இந்த திட்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கல்வி சம்பந்தமான திட்டங்கள் ஏதாச்சும் ஒன்று எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்பாங்க கண்டிப்பாக. சரிங்களா? இதில் மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், ரெடி ஸ்கீம்ஸ்க்கான ஒரு பிடிஎஃப் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, மறக்காம செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்கீம்ஸ் அதில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மட்டும் சுமார் ஐந்து புள்ளி ஐந்து சதவீத மாணவ மாணவிகள் பள்ளி கல்வியை நிறைவு செய்யாமல் இடைநிற்பதாக த தரவுகள் தெரிவிக்குது மொத்தமாக. சரியா? ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியில் தொடங்கி முறையாக படித்து பட்டம் பெற்றால் மட்டுமே உண்மையான கல்வியில் சாத்தியமாகும். குழந்தை தொழிலாளர் முறை, அது மட்டும் இல்லாமல் குழந்தை திருமணம், இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள், சோசியல் இஷ்யூஸ் என்னென்னலாம் இருக்கு. ஸோ அது ஒன்று. சரியா? அடுத்து மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேரளத்தில் வறுமை ஒழிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இதுல மாநிலம் முழுவதும் ஆய்வு நடத்தப்பட்டு வறுமை ஒழிப்பு திட்டத்துக்காக ஆய்வு நடத்தினாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல. நோட் பண்ணிக்கோங்க, எங்க நடத்தினாங்க? கேரளாவில். இந்த தீவிர வறுமையிலிருந்து ஆறாயிரத்தி சாரி அறுபத்தி நாலாயிரத்தி ஆறு குடும்பங்களை மீட்க கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் பயிற்சி, தொழில் வளர்ச்சி நிதியுதவி ஆகியவற்றை அரசு கொடுத்தாங்க. அதனுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாட்டிலேயே முதல் முறையாக தீவிர வறுமை இல்லாத மாநிலமாக கேரளா மாறி இருக்கு. வறுமை இல்லாத மாநிலம் கேரளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நிதி ஆயோக் அறிக்கை, நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் ஒன்று இருக்கு two thousand twenty three twenty ஃபோர்ல. அதுல பார்த்தோம் அப்படின்னா வறுமை ஒழிப்பு இந்த இலக்குல, அந்த டார்கெட்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, அந்த முதலிடம் பெற்றது. அப்போ இப்போ எனினும் இன்னும் முழுமையாக வறுமை ஒழிப்பு எட்டப்படாத நிலையில இன்னும் நம்ம கம்ப்ளீட்டா வந்து ரீச் பண்ணல. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தீவிர வறுமை ஒழிப்புக்கான இலக்கை எட்ட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கு. சரியா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இன்னும் ஃபோர் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை எட்ட போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டு ஒப்பீடுகையில கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் பதினேழு புள்ளி ஒரு கோடி பேர் தீவிர வறுமை கோட்டின் கீழ் இருந்து மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ நிறைய டேட்டாஸ் இருக்கு. ஓகே, வறுமை கோட்டின் குறியீடு, அதாவது இதே காலகட்டத்தில் நகரங்கள் இருந்த தீவிர வறுமை குறியீடு பத்து புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாகவும், கிராமங்கள்ல வந்து பதினெட்டு புள்ளி நாலு சதவீதத்திலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாகவும் குறைஞ்சிருக்கு. வறுமை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ நிறைய காரணங்களால இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த ஒரு தொகுப்பு வந்து நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை நோட் பண்ணி படிங்க. சரியா? ஸோ சொன்ன ஃபேக்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் பெட்டர். சரிங்களா? நான் இது இந்த ஆர்டிக்கல் நீங்கள் கண்டிப்பாக ரீட் பண்ணலாம். குவாஸ் போட்டியில் Samina Riaz champion. Eastern slam சர்வதேச ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் குவாஹாட்டியில் நடைபெற்றது. இதில் மகளிர் ஒற்றைப்பிரிவு இறுதிப் போட்டியில் சென்னை வடபழனி எஸ்ஆர்எம்எஸ்டி பிடெக் முதலாம் ஆண்டு பயின்று வரும் மாணவியான சமீனா ரியாஸ் கான் பட்டம் வென்றார். சரியா? ஒரு விஷயம். அடுத்து ஏடிபி ஃபைனல்ஸ் தொடர் ஜன்னிக் சின்னர் வெற்றி. இந்த ரயில்வே எக்ஸாம்ஸ்ல இந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. இத்தாலியின் துரின் நகரில் ஏடிபி ஃபைனல்ஸ் டென்னிஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் நடப்பு சாம்பியனான இத்தாலியினுடைய ஜன்னிக் சின்னர் தனது முதல் ஆட்டத்தில் தரவரிசை எட்டாவது இடத்தில் உள்ள இது வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எங்க நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் யார் வின் பண்றாங்கன்னு பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து உலக துப்பாக்கி சுடுதலில் ஐஸ்வரி பிரதாபுக்கு வெள்ளி. உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் எகிப்து நாட்டில் நடந்தது. எங்க நடந்துட்டு இருக்கு? உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி எகிப்து நாட்டில் நடக்குது. அங்க கெய்ரோ நகர்ல நடைபெற்று வருது. இந்த நகர்ல கெய்ரோ நகர்ல நடைபெற்று வருகிறது. இதில் ஆடவருக்கான ஐம்பது மீட்டர் ரைபிள்ல த்ரீ பொசிஷன் இறுதிப் போட்டி. சரியா? ஆடவருக்கான ஐம்பது மீட்டர் ரைபிள் த்ரீ பொசிஷன் இறுதிப் போட்டியில இந்தியாவினுடைய ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் நானூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது புள்ளிகள் குவித்து இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளி பதக்கம் வென்றார். சீனா வந்து பாத்தீங்க அப்படின்னா கோல்டு வின் பண்ணியிருக்காங்க. சரியா? அடுத்து வேற என்ன முக்கியமானது பாருங்க, நூத்தி இருபத்தி மூணு சர்வதேச விருதுகளை வென்ற படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் மத எல்லைகளை தாண்டி பெண்கள் வளர்ச்சிக்காக தன்னலமற்ற சேவைகளை செய்தவர் சன்னியாஸ் கன்னியாஸ்திரி ராணி மரியா. அவர் வாழ்க்கை சம்பவங்களை மையப்படுத்தி உருவாகியுள்ள படம் தான் the face of the faceless, முகமற்றவரினுடைய முகம் அப்படிங்கிற இந்த படம். முகமற்றவரினுடைய முகம் அப்படிங்கிறது நூத்தி இருபத்தி மூணு சர்வதேச விருதுகளை வென்ற படமா. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட இந்த படம். இதை பத்தி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சினிமா சார்ந்த விஷயங்கள் ரயில்வே எக்ஸாம்ஸ்ல கேட்கலாம். அடுத்து நேரு மாமா. சரி, இதுல சின்னதாக ஏதாவது நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அந்த ஆர்டிகல் ஜாலியாக படிச்சு பாருங்க. ஸோ சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றதுக்காக பல்வேறு தருணங்கள் அவர் சிறையில் இருந்த மொத்த நாட்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சரியா? மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள். அதில் டேராடூன் சிறையில் மட்டும் பதினான்கு மாதங்கள் பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருப்பார். ஓகே, கடிதங்கள் எழுதுவார், நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ இதில் வந்து இப்போ கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்குறாங்கன்னே தெரியாது. அவர் பாண்டா குட்டி வந்தது, அதுக்கு என்ன இப்போ பேர் வச்சாங்க, ஸோ இந்த மாதிரி பரிசு வந்ததுக்கெல்லாம் ஒன்று பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் டீட்டெயிலாக போகல, ஜாலியாக நீங்கள் வந்து படிச்சு பாருங்க. ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி. ஓகே, இது நமக்கு வந்து புக்லேயே இருக்குது. ஸோ இரும்பு, மாங்கனீசு போன்ற பல்வேறு தாது பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே டீட்டெயிலாக ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து வேணா ரீட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த ஆர்டிக்கல் நான் உங்களுக்கு வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இதோட முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை நான் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான நியூஸோட பார்க்கலாம். நன்றி. அப்புறம் இன்னொரு இந்த பொது அறிவு வினாக்கள் பார்க்க மட்டும் பாருங்க, அது கொஞ்சம் அப்டேட் பண்ணிடுறேன். மணிப்பூர் மாநிலத்தினுடைய விலங்கு, எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய கேள்விகள் தான் இதெல்லாம். மணிப்பூர் மாநிலத்தின் விலங்கு சங்காய் மான், அதாவது நடனமாடும் மான் ஆகும். மணிப்பூரினுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுனா லோக்டாக் ஏரி. அந்த ஏரியினுடைய வடக்கு பகுதியில் இருக்கும் கெய்புல் லாம்சோ தேசிய பூங்காவில் இது பெரும்பாலும் காணப்படுகிறது. இப்போ மூணு கேள்வியா கேட்கலாம். கெய்புல் லாம்சோ தேசிய பூங்கா எங்க இருக்குன்னு கேட்கலாம். மணிப்பூர், சரியா? எந்த ஸ்டேட்டு? ஓகே, ஸோ இங்க மணிப்பூர் மாநிலத்தினுடைய விலங்கு சங்காய் மான் அப்படின்னு தெரியும். நடனமானம் நடனமாடும் மான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும், சரியா? அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்னீர் ஏரி லோக்டாக் ஏரி, சரியா? ஓகே, கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு உங்களுக்கு பொது அறிவு பாருங்க. கை காஞ்சி கைலாசநாதர் கோயில். காஞ்சி கைலாசநாதர் கோயில் யாரு? ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டது. கோயிலினுடைய மூலச்சுவர் முழுவதும் மென்மையான மணற்கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அதில் எண்ணற்ற சிங்க சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. பல்லவர்களுடைய கட்டிடக்கலைக்கு இது ஒரு சான்றாக இருக்கு ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, உத்தரமேரூர் முதலில் மேரூர் அப்படிங்கிற பெயரால தான் அழைக்கப்பட்டது. பல்லவ மன்னன் நந்திவர்மன் இந்த பகுதியை கல்வி ஆன்மீக மையமாக உருவாக்கினார். உத்தரமேரூரை பல்லவ மன்னன் நந்திவர்மன் கல்வி ஆன்மீக மையமாக உருவாக்கினார். பிற்காலத்தில் உத்திரம் என்ற அடைமொழி சேர்க்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க, சரியா? ஸோ ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி.